அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதமான இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை முழுமையாக பகுதி பகுதியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதோட தொடர்ச்சியாக இன்றைக்கி பகுதி 5 வீடியோவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெற்றோர்களை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்குவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தை பெயர் அப்துல்லா, தாயார் பெயர் ஆமினா. அப்துல்லா அவர்கள் அப்துல் முத்தலிப் ஃபாத்திமா தம்பதிக்கு மகனாக பிறக்கிறாங்க. அப்துல்லா அவர்கள் கூட பிறந்தது மொத்தம் 10 சகோதரர்கள். ஆனாலும் அப்துல் முத்தலிப் ஃபாத்திமா தம்பதிக்கு ரொம்பவுமே ஒரு ஃபேவரட்டான பிரியமான ஒரு மகனாக அப்துல்லா அவர்கள் தான் இருக்கிறாங்க. அப்துல்லா அவர்கள் நல்ல ஒரு வியாபார திறமை மிக்க ஒரு இளைஞராக அன்னைக்கு சமயத்திலேயே மக்காவில் அறியப்பட்ட ஒரு மனிதர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தையான அப்துல்லா அவர்கள் குணத்தினாலையும் முக அழகுனாலையும் அவர்களுடைய நேர்மையினாலையும் மக்களால் ரொம்பவே பிரபல்யமாக புகழ்ந்து பேசப்பட்ட ஒரு மனிதராக இருந்தார். இந்த அப்துல்லா அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான ஒரு நிகழ்ச்சி இருக்குது. அப்துல்லா அவர்கள் ஒரு சமயத்தில் வெளியில் போயிருப்பாங்க. அப்போது ஒரு பெண்மணி அப்துல்லா அவர்களுடைய அழகுல மயங்கி வலுக்கட்டாயமாக அப்துல்லா அவர்களை தவறான பழக்கத்துக்கு ஈடுபடுத்துறதுக்கு தூண்டுவாங்க. ஆனால் அப்துல்லா அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதுகாப்புனால அந்த பெண்ணை விட்டு முழுமையாக விலகிடுவாங்க. நிக்காலாம் முடிஞ்சதுக்கு பின்னாடி, ஆமினா அவர்களை திருமணம்லாம் முடிச்சதுக்கு பின்னாடி மறுபடியும் ஒரு சமயத்தில் அதே பெண்மணியை சந்திப்பாங்க. ஆனால் இந்த முறை அந்த பெண்மணி அப்துல்லா அவர்களை விட்டு ஒதுங்கி போவாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் அப்துல்லா அவர்களுக்கே. ஓப்பனாக போய் கேட்டுருவாங்க, ஏமா நீ போன முறை பார்த்தப்போ நீ என்கிட்ட அவ்வளோ வலுக்கட்டாயமாக நடந்துக்கிட்டு தப்பான முறையில் நடந்துக்க பார்த்த, ஆனால் இந்த முறை என்னை பார்த்துட்டு ஒதுங்கி போறேன்னு கேட்கும்போது அந்த பெண்மணி சொல்லுவாங்களாம், உங்ககிட்ட அன்னைக்கு ஒரு பிரகாசமான ஒரு ஒளி உங்கள் முகத்தில் தெரிஞ்சுது, அப்போது உங்களுடைய குழந்தை எனக்கு பிறக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன், ஆனால் இப்போ அந்த குழந்தை வேற ஒரு பெண்மணிக்கு போயிருச்சு, அதனால தான் நான் இப்போ உங்கள் பக்கத்தில் வரலன்னு சொல்லுவாங்க அந்த பெண்மணி. அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தையான அப்துல்லா அவர்களுக்கும் ஆமினா அவர்களுக்கும் பிற்காலத்தில் பிறக்கிற குழந்தை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்படி அப்துல்லா அவர்கள் குணத்தினாலேயும் அழகுனாலேயும் மக்களுக்கு மத்தியில் ஒரு சிறந்த மனிதராக வாழ்ந்துக்கிட்டு வர்றாங்க, வளர்றாங்க. அவங்களுக்கு திருமண வயது வர்ற சமயத்தில் அப்துல் முத்தலிப் அவர்கள் தன்னுடைய உறவினர்கள்லேயே குணத்தினாலேயும் மக்களுக்கு மத்தியில் இரக்கத்தினாலேயும் பிரபல்யமாக இருக்கிற ஆமினா அம்மா அவர்கள் நிக்கா பண்ணி வைக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தாயாரான ஆமினா அம்மா அவர்கள் தன்னுடைய இரக்க குணத்தினால மக்காவிலேயே ரொம்ப பிரபல்யமான ஒரு பெண்ணாக தான் இருந்தாங்க. இந்த தம்பதிக்கு நிக்கா ஆனதுக்கு பின்னாடி அப்துல்லா அவர்கள் கொஞ்ச காலம் ஆமினா அவர்கள் கூட இருந்ததுக்கு பின்னாடி வியாபார நோக்கமாக சிரியாவுக்காக பிரயாணம் போயிடுறாங்க. சிரியாவுக்கு பிரயாணம் முடிச்சுட்டு வர்ற வழியில் மதீனாவுக்கு பக்கத்தில் ஒரு இடத்துல வஃபாத் ஆயிடுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சமயத்தில் ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க. ஆமீனா அம்மா அவர்களுடைய வயிற்றில் இருப்பாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கிற சமயத்தில் தந்தை இல்லாத நிலைமையில தான் பிறந்திருக்கிறாங்க. கொஞ்சம் காலம் கழித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை 6 வயது வரை தாயார் தான் வளர்க்குறாங்க, பாசத்தோடு வளர்க்குறாங்க, நல்ல முறையில் வளர்க்குறாங்க. ஆனால் 6 வயசு ஆகும்போது ஆமினா அம்மா அவர்களும் வஃபாத் ஆயிடுறாங்க. இப்படி சின்ன வயசுலேயே அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவ்வளவு சோதனைகளை கொடுக்குறான். இப்போ நமக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வரலாம், என்னதான் இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெற்றோராகவே இருந்தாலும் அவங்க அல்லாஹ்வை ஏற்றுக்காதவங்க தானே, அவங்களுக்கு சொர்க்கமா நரகமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கெல்லாம் இருக்கும். இதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே நமக்கு பதில் கிடைச்சிரும். ஒரு சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்கிட்ட ஒரு மனிதர் வந்து கேட்பார், யா ரசூலல்லாஹ், இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷெரீஃபில் அவ்வளவு ஆதாரபூர்வமாக பதிவாகி இருக்கிற ஹதீஸ். அந்த மனிதர்கிட்ட கேட்பார் ரசூலுல்லாஹ் கிட்ட, யா ரசூலல்லாஹ், என்னுடைய தந்தை சொர்க்கத்தில் இருப்பாரா நரகத்தில் இருப்பாரா அப்படின்னு. அப்போ ரசூலுல்லாஹ் சொல்லியிருப்பாங்க, உங்களுடைய தந்தையும் என்னுடைய தந்தையும் நரகத்தில் இருப்பார்கள். அல்லாஹ் அக்பர், சுப்ஹானல்லாஹ். ரசூலுல்லாஹ்வுடைய பெற்றோராக இருந்தாலும் அவங்க அல்லாஹ்வை ஏற்றுக்காதவங்க அப்படின்னா அவங்க நரகவாதிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லியிருக்கிறாங்க. ஆனாலும் அல்லாஹ் ஆலம், அல்லாஹ்வே மிக அறிந்தவன். இதனால் இந்த டாபிக்ஸ், இது மாதிரியான டாபிக்ஸ் எல்லாம் நம்ம பேசாமல் இருக்கிறதே சிறந்த ஒரு விஷயமா இருக்கும். வரக்கூடிய நாட்களில் வல்ல அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கபூலாக்குவானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
போன்ற இஸ்லாம் சம்பந்தமான விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை Subscribe செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த மற்ற முஸ்லிம்களுக்கும் இதை பகிருங்கள். அல்லாஹ் கபூல் செய்வானாக.